ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான நீதிமன்ற வழக்கு வந்து வந்திருக்கு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஆசிரியர்கள் வந்து TET தேர்வு கட்டாயமாக எழுத வேண்டும், இல்லை என்றால் கட்டாய பணி ஓய்வு பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து தீர்ப்பு சொல்லியிருந்தது. அதற்கு எதிராக பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் எடுத்த முடிவு என்னன்னு பார்த்தோன்னா, சீராய்வு மனு தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிறது தான். பல்வேறு ஆசிரியர் சங்கங்களுடன் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவரும் வந்து பார்த்தோன்னா பரிசீலனை நடத்தியிருந்தார். ஸோ கவர்மெண்ட் எடுத்திருக்கிற முடிவும் சீராய்வு மனு தாக்கல் செய்யணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. பட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா, இது கோர்ட்டில் வந்து பார்த்தோன்னா சீராய்வு மனு தாக்கல் பண்ணிட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா state of Uttar Pradesh Uttar Pradesh government வந்து சீராய்வு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் கூடிய விரைவில் சீராய்வு மனு தாக்கல் பண்ண போகிறாங்க TET எக்ஸாமுக்கு எதிராக. சரிங்களா? ஸோ இதுதான் என்ன ஃபைனல் டிசிஷன், என்ன இறுதி முடிவு கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் தெரியும். மேலும் இந்த மாதிரி டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.